வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகார்த்திகேயன் ரகுல் பிரீத் சிங் நடிப்பில் பெரும் எதிர்பார்ப்புக்கிடையே வெளியாக இருக்கும் படம் அயலான். இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். தன் கிராமத்தின் நலனுக்காக சென்னை வர்றார் சிவகார்த்திகேயன். வந்த இடத்துல எதிர்பாராமல் வேற்று கிரகத்தைச் சேர்ந்த ஏலியனை சந்திக்க நேருது. அந்த ஏலியன் பூமிக்கு வந்த நோக்கம் அறிந்து அதன் காரணமாக அதனுடன் இணைந்து பயணிக்கிறாரு. ஏலியன் வந்தது எதனால், இருவரும் இணைந்ததும் என்னவெல்லாம் நடக்குது, இறுதியில் என்ன ஆகுது என்கிற கேள்விகளுக்கான விடைதான் இந்த அயலான். சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் அவரோட என்னெல்லாம் எதிர்பார்ப்பாங்களோ அதை அத்தனையும் அச்சரம் பிசகாமல் செஞ்சிருக்காரு. ஏலியனும் அவரும் இணைந்த பின் நடக்கும் காட்சிகள் எதிர்பார்க்கக்கூடியது அப்படின்னாலும் சுவாரஸ்யத்துக்கு குறைவில்லை. ரகுல் பிரீத் சிங் பாடல்கள் மற்றும் சில காட்சிகளுக்கு பயன்பட்டிருக்காரு. ஏலியனால் அவர் வாய்ப்பு பறிப்போவது இருக்கும் வரை நிறைவு. கருணாகரன், யோகி பாபு, கோதண்டம் ஆகியோர் சிரிக்க வைக்கிறாங்க. சரத்கேல்கர் வில்லன் மனசாட்சியற்ற பன்னாட்டு நிறுவனத்தார் வேடத்துக்கு பொருந்திருக்காரு. அவருடன் இசா கோபிகர் இருப்பது கூடுதல் கவன ஈர்ப்பு. பானுப்பிரியா, பாலசரவணன், முனிஷ்காந்த் ஆகியோரும் குறைவில்லை. AR Rahman இசையில் பாடல்கள் வரவேற்பு பெறுது. பின்னணி இசை திரைக்கதைக்கு வலு சேர்த்திருக்கு. நீரவசாவின் ஒளிப்பதிவு படத்தின் தரத்தை பன்மடங்கு உயர்த்தியிருக்கு. முத்துராஜின் கலை இயக்கம் கதைக்கு இணையாக அமைஞ்சிருக்கு. அறிவியல் புனைவு கதை என்பது புரியாமல் போய்விடும் ஆபத்திற்கு. ஆனால் அப்படி நடந்துடாமல் அனைவரும் புரிந்து ரசித்து சிரிக்கிற மாதிரி எடுத்திருக்கும் இயக்குனர் ரவிக்குமார் படத்தில் இருக்கிற சிற்சில குறைபாடுகளையும் மறக்க வச்சிருக்காரு. உலகம் மாந்தர்களுக்கான மட்டுமன்று உயிர்களுக்கானது என்கிற உயிரிய கருத்தை வலிமையாக பேசியிருக்கும் இந்த அயலான் சூழலியாளன். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.